பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஃபிஃப்டி சிக்ஸ். பக்கவாதத்தில் ஷோல்டர் சப்லக்சேஷனை சரி செய்வதற்கு தேவையான பயிற்சிகள். ஒருத்தவங்களுக்கு ஷோல்டர் சப்லக்சேஷன் இருந்துச்சுன்னா அது என்ன எக்ஸசைஸ் பண்ணால் கரெக்ஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கீழே இறங்கி இருக்கு அப்படின்னா மேஜரான மசில் வந்து பைசப்ஸ் அண்ட் ட்ரைசப்ஸ் தான் இதை ஹோல்டு பண்ணி பிடிச்சிருக்கும் ஷோல்டர் ஜாயிண்ட்ல. இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த மாதிரி உட்காந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இப்படி நல்லா மேலே இப்படி மேலே நல்லா மடிச்சுட்டு எல்போ மூமெண்ட்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா சப்போர்ட்டிவாக கிடைக்கும். ஒன்று இந்த எல்போ மூமெண்ட்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுட்டு இந்த ஷோல்டர் ரெண்டையும் நல்லா மேலே ஈக்குவலாக ரைஸ் பண்ணிட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் பிடிச்சிருந்துட்டு மெல்ல இப்படி கீழே இறக்கலாம். ஸோ ஒரு சிலருக்கு சப்லோகேஷன் இருந்தால் பண்ண முடியாது. அப்படி பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணி இப்படி மேலே இறக்க மேலே இப்படி மேலே தூக்கிட்டு இப்படி மெல்ல கீழே இறக்கலாம். கொஞ்சம் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இப்படி நல்லா மேலே ஷோல்டர் ரைஸ் பண்ணி எடுத்து ஒரு டென் செகண்ட்ஸ் பிடிச்சிருந்துட்டு இந்த மாதிரி கீழே இறக்கலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ஷோல்டர் சப்ளிகேஷன் வந்து வர முடியும். அதுக்கு உண்டான அடுத்துக்கு அடுத்த பயிற்சியை வந்து அதுக்கப்புறம் என்ன சப்போர்ட் மாதிரி யூஸ் பண்ணலாங்கிறது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.